இல்லை, என்ன பண்ணுறீங்க?
நம்ம
ஏபிசிடி எடுக்கிறீங்களா?
ஆ A B C.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாங்க பார்க்கலாம். Niranjan baby ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க காலையிலேருந்து, என்னன்னு தெரியல. வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
O
அச்சோ, அது என்னது அது?
O
put புட்டுக்குச்சா? கோத்துரு.
O O
ஆ ஓ ஓ போடு. ஏ
O
ம்
O O
ம்
B M J J
இல்லை, ஏ எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்போம் வாங்க. எங்கே இந்த தங்க பிள்ளை? இல்லை, ஏ எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க.
L A
ஆ ஏ தேடுங்க.
M Y
ம் கண்டுபிடிங்க நீங்கள்.
My boy To me to me to me Yeah. Yeah, could be. Yeah, be. Da.
அது என்னது அது?
E.
ஆ அப்புறம் ஏ எங்கே கண்டுபிடி.
H.
என்ன எங்கே இருக்கு ஏ? ஏ ஏ என்னது? கேமராவில் காமிமா. ஆ என்னது இது?
I.
இது என்னது?
I.
ஐ இல்லைம்மா, ஏ சொல்லு.
H. A.
ஏ
A.
Okay, ஏ கண்டுபிடிச்சாச்சு. இங்கே ஏ இங்கே வச்சுருங்க. அடுத்தது பி கண்டுபிடிங்க.
B I P.
ம்
A. P.
ஐயோ அம்மா, எங்கே சட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கடா. எங்கே இருக்கு பி? எங்கே இருக்கு பிங்கிற?
P. K.
B ஏ தங்க பிள்ளை பி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகே, ஆ சரி பண்ணாத அது கோரு.
K.
ம் அம்மாவுக்கு தெரில, அம்மாவுக்கு தெரியல, கோத்துரு. ஆ ஏப்பா. ம் வாங்க அடுத்தது சி கண்டுபிடிக்கலாம்.
E. E.
ம் சூப்பரே. ம் அடுத்தது வாங்க சி கண்டுபிடிக்கலாம்.
C C A
ம்
T C C C C C C C.
சந்தோஷம், சி கண்டுபிடிச்சாச்சு. ம் அதில் போய் கோருங்க.
இருக்குதா?
ம்
T L T A
D D D எங்கன்னு பாருங்க. டி கண்டுபிடிங்க. தேடுங்க தேடுங்க தேடுங்க. டி எங்கே இருக்குது? டி எங்கே இருக்குது? டி எங்கே இருக்குது? டி டி எங்கே இருக்குது? ஆ மூடியாச்சு டி.
T T M M D D D D D D D D D
போய் கோருங்க கோருங்க. அதில் அதில் ஜாயின் பண்ணுங்க. ம் ம்
Chena அதுக்கு
ம் அதுக்கப்புறம் என்னன்னா டிக்கு அப்புறம் என்ன?
D
இ இ அம்மாட்ட கண்டுபிடிச்சி கொடுத்தல இ
E
E
V E what E E E E E E E E E
ஆ இந்தாங்க கோருங்க வாங்க. ம் அப்புறம் ஈக்கு அப்புறம் என்ன?
U V U V U
ஈக்கு அப்புறம் என்ன? அது யூ இல்லைம்மா, ஈக்கு அப்புறம் எஃப்.
F
ah
I F F
கண்டுபிடிச்சிட்டேன், சூப்பரே.
F
ஆ
Three
ம் கோருங்க கோருங்க.
nine go go
கொஞ்சம் இருக்கணுமா? ஆ சரி.
ம்
அப்பா திருப்பி போட்டு கோக்குறாங்கடா. ஈக்கு அப்புறம் எஃப், எஃப்க்கு அப்புறம் ஜி. ஜி எங்க?
T
நீ மிதிக்கிற பிற அதான் மிதிக்காதம்மா.
one T A T T T T T T T T பத்து பத்து
ah ஆ கோத்துரு. ஆ கோத்துரு.
பத்து
அம்மா கோத்துட்டாங்கடா டக்குன்னு. ஜிக்கு அப்புறம் ஹச்சு ஹச்சு.
H
ஆ
அச்சி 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 ஹே அச்சி அச்சி.
ம் கூத்துரு. எப்பா, ஐயே ஐயே.
அண்ணா.
என்னது அது?
அண்ணா ஒன்னு ஒன்னு.
ஒன்றும் இல்லைம்மா, அது ஐயுமா.
ஐயா.
ஆ, ஒன்று மாதிரி.
ஒண்ணா.
ஒன்றா?
ஆ, ஒண்ணா.
ஐயோ, ஒன்றா?
ம்.
ஐயுமா அது.
ஒண்ணா.
ஐ, ஆ, ஐயே.